அன்புறவுகளுக்கு வணக்கம். இந்திய டி டுவெண்ட்டி அணி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலகக்கோப்பைக்கான இந்திய அணி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. பதினஞ்சு பிளேயர்ஸ் அதில் வந்து இடம்பெற்றிருக்காங்க. நான்கு பிளேயர்கள் வந்து ரிசர்வ் பிளேயர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. யார் யார் இந்திய உலகக்கோப்பை அணியில் இடம்பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்டர்ஸ் வந்து ரோஹித் சர்மா, அவர் தான் கேப்டன். விராட் கோலி, யசஸ்வி ஜெய்ஸ்வால், சூரியகுமார் யாதவ். டாப் ஆர்டருக்கு நான்கு பேட்ஸ்மேன். ரெண்டு விக்கெட் கீப்பர்ஸை எடுத்திருக்கிறாங்க, ரிஷப் பண்ட், அதுக்கப்புறமாக சஞ்சு சாம்சன். அதுக்கப்புறமாக ஆல்ரவுண்டர்ஸாக நான்கு பேரை எடுத்திருக்கிறாங்க. சிவம் தூபே, ஹர்திக் பாண்டியா வைஸ் கேப்டன், ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், இந்த நான்கு பேர் ஆல்ரவுண்டர்ஸாகவும், பவுலர்ஸில் வந்து ரெண்டு ஸ்பின்னர்ஸ் இருக்கிறாங்க. குல்தீப் யாதவ், சஹல் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்திய அணியில் இடம்பெறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமாக இந்திய டி டுவெண்ட்டி அணியில் இடம்பெறுகிறார். அதுக்கப்புறமாக ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பார்த்திங்கன்னா மூணு பேர், பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங்கு, சிராஜ். ஸோ இந்த மூணு பேரும் இருக்கிறாங்க. ரிசர்வ்ஸ் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில், அதுக்கப்புறமாக வந்து ஆவேஷ் கான், கலீல் அகமது, அதுக்கப்புறமாக ரிங்கு சிங், இந்த நான்கு பேரும் ரிசர்வ்ஸாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த டி டுவெண்ட்டி அணியில் ரிங்கு சிங் இடம்பெறாதது ஒரு சர்ச்சையான விஷயமாக மாறி இருக்குது. அது ஒரு பேசும் பொருளாக ஆகிட்டே இருக்குது சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும். கடந்த ஓராண்டாக டி டுவெண்ட்டியில் இந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் மந்த்ஸில் டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னலில் இந்திய அளவில் ஃபினிஷராக அவர் தான் ஆடிக்கிட்டே இருந்தார். நிறைய மேட்ச் அவர் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. கடைசியாக நடந்த ஆப்கானிஸ்தான் மேட்ச்சில் இருபத்தி ரெண்டுக்கு நாலு விக்கெட்டு விழுந்துடும். ஜெய்ஸ்வால், விராட், சாம்சன், தூபே சீக்கிரமாக அவுட் ஆகிடுவாங்க. ரோஹித் சர்மாவோட அவர் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு நல்ல ஸ்கோர் கொண்டு போவாங்க. டூ அபவ் டூ ஹண்ட்ரட் மேலே அடிப்பாங்க. ஸோ அவர் வந்து ஆடின எல்லா மேட்சுமே நல்லா அடிச்சிருக்கிறார். ஆவரேஜ் நல்லா ஆவரேஜ் வச்சுருக்கிறார். ரெண்டு ஃபிஃப்டி அடித்தார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ரிங்கு சிங் அந்த அணியில் கண்டிப்பாக இடம்பெறணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்தியன் டீமில் கரண்ட்டில் இருக்கக்கூடியதில் குட் ஃபினிஷராக அவர் தான் இருக்கிறார். அவர் இந்திய அணியில் இடம்பெறாதது ஒரு பெரிய காசிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்திய உலகக்கோப்பை ஓடிஐ அணியில் அம்பத்தி ராயுடு நம்பர் ஃபோர் ஸ்லாட்டுக்கு இல்லாதது ஒரு பெரிய மிஸ்ஸாக இருந்தது. அது ஒரு பெரிய பிளண்டர் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு பிளண்டராக இருக்கும் இந்த ரிங்கு சிங்கை விட்டது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்தது வந்து எதுக்காக ரெண்டு ஸ்பின்னர் அப்படின்னு தெரில. குல்தீப் யாதவ் அவர் தான் மூணு ஃபார்மேட்டும் ஆடுறாரு. சஹல் ரொம்ப நாளாக ஆடலை. இந்த ஐபிஎல்ல நல்லா போட்டிருக்காரு. ஐபிஎல்ல பொதுவாகவே சஹல் நல்லா தான் போட்டிருக்காரு. பட் ரெண்டு ஸ்பின்னர் டீமில் ஆடவே மாட்டாங்க. ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ் ரெண்டு பேர் தான் ஆட போகிறாங்க. எதுக்காக ரெண்டு ஸ்பின்னர் எடுத்துருக்குறாங்கன்னு தெரில. இன்ஃபேக்ட் நாலு ஸ்பின்னர், அக்சர் பட்டேல், ஜடேஜா, குல்தீப் யாதவ், அதுக்கப்புறமாக சஹல். எதுக்காக நாலு ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு தெரில. இதில் மூணு பேர் வந்து, இதில் ரெண்டு பேர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், ஒருத்தர் சைனா மேனு, ஒருத்தர் வந்து லெக் ஸ்பின்னர்.
அது வந்து எதுக்குன்னு தெரில. அதுக்கப்புறமாக சிராஜ் சிராஜ் வந்து அந்தளவுக்கு முன் ஓடிஐயில் இருந்த ஃபார்ம் வந்து இந்த டி டுவெண்ட்டியில் இல்லை. ஐபிஎல்ல செம்மையாக அவரை வந்து அடிக்கிறாங்க. ஸோ சிராஜ் மேபி என்னன்னு தெரியல. அர்ஷ்தீப் ஒரு மேட்ச் நல்லா போடுறாரு, ஒரு மேட்ச் நல்லா போடல. பும்ரா நல்ல ஃபார்மில் இருக்கிறார். ஒரு அங்கே ஒரு மீடியம் பேசரில் அடி வாங்குமோ அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. Sanju Samson full and full அவர் வந்து நிறைய டி டுவெண்ட்டிஸ் ஆடினது கிடையாது. ஆடின மேட்ச்சில் அப்பப்போ தான் அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ரிஷப் பண்ட் ஆக்சிடெண்ட்டுக்கு முன்னாடி அவர் வந்து டி டுவெண்ட்டி அணியில் இடம் பெறலை. டி டுவெண்ட்டியில் அவருக்கு அவ்வளோ பெரிய ரெக்கார்டும் இல்லை. ஒன் டுவெண்ட்டி ஸ்ட்ரைக் ரேட் தான் அவர் வந்து அதில் வச்சிருக்கிறார். ஸோ இந்த ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸை வச்சு இந்த ரெண்டு விக்கெட் கீப்பர்ஸையும் எடுத்திருக்கிறாங்க. இனிஷியல் ஸ்டேஜில் யாருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்றது தெரில. ஜெய்ஸ்வால் இன்டர்நேஷ்னல் ஓகே, எல்லா ரெக்கார்டும் அவருக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ அவர் ஓப்பன் பண்ணுவாரா? அவர் ஓப்பன் பண்ணால் விராட் கோலி த்ரீல வருவார், சூர்யா ஃபோரில் வருவார், சிவம் துபேவை எங்கே ஆட வைப்பாங்க? ஹர்திக் பாண்டியா ஆடணும், ஜடேஜா ஆடணும், ஒரு விக்கெட் கீப்பரை ஆடணும். ஜெய்ஸ்வால் ஆடினாங்கன்னா சம் சாம்சனால் நம்பர் த்ரீல ஆட முடியாது. சாம்சனுக்கு ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட் வந்து நம்பர் த்ரீல அவர் ஆடுறது தான். விராட்டும் ரோஹித்தும் ஓப்பன் பண்ணாங்கன்னா சாம்சனை நம்பர் த்ரீல ஆட வச்சுட்டு சூர்யாவை நம்பர் ஃபோர் ஆட ஆட வைக்கலாம். துபேவில் ஃபைவ்ல ஆட வச்சுட்டு பண்ட்டை சிக்ஸ் செவன் வந்து ஹர்திக் பாண்டியா போயிடுவார். ஸோ விராட்டும் ரோஹித்தும் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா சாம்சனை த்ரீல ஆட வச்சுட்டு ஃபோரில் வந்து சூர்யா, ஃபைவ்ல துபே, சிக்ஸில் ஹர்திக் பாண்டியா, செவனில் ஜடேஜா அப்படி ஒரு ஆடலாம். இல்லை ஜெய்ஸ்வாலை ஓப்பன் பண்ணுறாங்கன்னா பண்ட்டை நீங்கள் பின்னாடி ஆடணும் விக்கெட் கீப்பராக. ஸோ எந்த விக்கெட் கீப்பர் ஆட போகிறாங்க அப்படின்றது தெரில. ஃபாஸ்ட் பவுலர்ஸில் ஒரு கன்சர்ன் வந்து இருக்கும். ரிசர்வ் ஓப்பனரில் சுப்மன் கில்லை ஏன் எடுத்தாங்க அப்படின்னு தெரில. சுப்மன் கில் லாஸ்ட் ஐபிஎல்ல செம ஃபார்மில் இருந்தார். அப் அவருடைய ஃபார்ம் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்திருக்கு. இந்த ஐபிஎல் அந்தளவுக்கு ஃபார்மில் இல்லை. ருதுராஜ் கெய்க்வாட் நல்லா அடிச்சிருக்கிறார், அதுக்கு அவரை வந்து ரிசர்வில் வச்சிருக்கலாம். ரிங்கு இந்த அணியில் இடம்பெறாதது ஒரு பெரிய டிராபேக்காக இருக்கும். அதுக்கப்புறமாக வந்து நடராஜன் நல்லா போட்டுட்டு இருக்கார், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் ரிசர்வ்லையாவது வச்சிருக்கிறான். சந்தீப் சர்மா நல்லா போட்டிருக்கிறார், அவரை வந்து ரிசர்வ்லையாவது வச்சிருக்கலாம். கலீல் அகமது நிறைய ரன்னும் கொடுத்துருக்கிறார், கொஞ்சம் நல்லாவும் போட்டிருக்கிறார், அவர் வந்து ரிசர்வில் இருக்கிறார். ஸோ ஓவராலாக இந்த டீம் இப்படி தான் இருக்குது. காம்பினேஷன் அவங்க எப்படி செட் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. ஸோ எது கரெக்ட் காம்பினேஷனாக இருக்கும், எது நல்ல பிளேயிங் லெவனாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த வேர்ல்டு கப் ஸ்குவாட் நல்லா இருக்கா அப்படின்றதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.